அனைவருக்கும் எமது வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமது வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் இரண்டரை கோடிக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை ஈர்த்திருக்கிறது என்று சொன்னால் அது நீங்கள் கொடுத்த வெற்றி. நீங்கள் கொடுத்தது என்று சொன்னால் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr அவர்கள் கொடுத்த வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஏறக்குறைய நாம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாம் அரசியல் குறித்து பேச வேண்டியது அவசியம் என்றுதான் எண்ணுகிறேன். அரசியலின்றி mgr-உம் இல்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் தானே? ஆம், அந்த வகையில் mgr அவர்களுடைய கனவோடு mgr-களை போன்ற பல mgr-களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். mgr-ஐ பின்பற்றினால் வெற்றி பெறுவது என்பது ஒரு வகையில் பொது மனநிலையாகி இருக்கிறது. ஆகவேதான் அத்தனை பேரும் யூடியூப் சேனல்களை பார்க்கிறோம். பெரும்பாலானோர் mgr அவர்களை பற்றி பேசுவதை பார்க்கிறோம். மேலும் இவர்கள் சமுதாயத்திற்கு ஆபத்தானவர்கள் அல்ல. இவர்கள் தங்கள் அளவில் திருப்திப்பட்டுக் கொள்வார்கள், வெற்றி பெறுவார்கள், நிறைய சப்ஸ்கிரைபர்களை பெறலாம், வியூவர்ஸை பெறலாம். அது அந்த அளவில் நின்றுவிடும். ஆனால் அரசியல் என்று வருகிற போது அந்த ஆசையிலே சினிமா துறையில் என்று ஒரு மிக பெரும் கதாநாயகனாக வென்றவர்கள் இன்றைக்கு மட்டுமல்ல, அன்றைக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தொடங்கி பாக்கியராஜிலிருந்து டி ராஜேந்திரனிலிருந்து நடிகர் கார்த்திக்கிலிருந்து சரத்குமாரிலிருந்து எத்தனையோ பேர் வந்தார்கள், போனார்கள். ஆனால் வென்றவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் மட்டுமே. காரணம் என்ன? அவர் மக்கள் பணி தன் பணியாக ஏற்று அதை கலைத்துறையோடு, கலைத்துறை ஒரு கண் என்றால் அவருக்கு மக்கள் இன்னொரு கண்ணாக இருந்தார்கள். ஆகவேதான் அவர் மக்களோடு பின்னி பிணைந்திருந்தார். எந்த நேரத்திலும் அவர் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டவர் இல்லை, எங்கேனும் போய் ஒளிந்து கொண்டவர் இல்லை. அவருடைய வாழ்க்கை முழுவதும் மக்கள் மத்தியிலே இருந்தது. அவர்களுக்காக வாழ்ந்தார், அவர்களுக்காக சம்பாதித்தார், அவர்களுக்காகவே கொடுத்தார். இறுதி வரை இரட்டை வேடம் போடாமல் அவர் மனிதநேயராக திகழ்ந்த காரணத்தால் தான் அவரை நாம் போற்றுகிறோம். மக்கள் இன்றளவும் அவரை நேசிக்கிறார்கள். வேறு எந்த மறைந்த தலைவரையும் விடவும் விடவும் இன்றைக்கு மக்கள் நேசிக்கின்ற ஒரே தலைவன் மக்கள் திலகம் mgr என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆகவேதான் இன்றைக்கு அரசியல் ஆசையோடு வருகின்ற அத்துணை பேரும் உச்சரிக்கின்ற ஒரு மந்திரம் அந்த mgr என்ற மூன்றெழுத்து. இப்படிப்பட்ட கனவுகளோடு இன்றைக்கு புதிதாக களம் கண்டிருப்பவர்தான் தம்பி விஜய். விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் கதாநாயகனாக தன்னை நிரூபித்து விட்டார். ஆனால் ஒரு சிறிய அறிவாளியாக அவர் தன்னை நிரூபித்துக் கொள்ளவில்லை. அறிவு துளியுமற்று, தெளிவு துளியுமற்று, அரசியல் ஞானம் ஏதுமில்லாமல் அவர் பேசுகின்ற பேச்சுக்கள் கேவலமாக, படுகேவலமாக, சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று சொன்னால் அதில் மிகையில்லை. அவருடைய பேச்சை எழுதி கொடுக்கிறவர்களும் முட்டாள்களாக இருக்கிறார்களே என்பதுதான் நமது வேதனை. அவருக்கு எழுதி கொடுப்பவனும் முட்டாளாக இருந்து இவரும் அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் அதை பேசுவது சினிமாவுக்கு வேண்டுமானால் அது பொருத்தமாக இருக்கலாம். இது வாழ்க்கை தம்பி, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கை. அதில் நீங்கள் பஞ்சு டயலாக் அடிக்க முடியாது. காத்தை தடுக்கலாம், ஆத்தை தடுக்கலாம், காத்தை தடுக்கலாமா என்று கேட்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், அடுப்பை அணைக்கலாம். உங்கள் பேச்சு கேட்கிற போது எங்களுக்கு வருகிற கடுப்பை அணைக்க முடியவில்லை. அடுப்பை அணைத்து விடலாம், கடுப்பை அணைக்க முடியுமா? கடுப்புத்தான் வருகிறது தம்பி நீங்கள் பேசுகிற போது. உங்களுடைய பேச்சு முட்டாள்தனமாக இருக்கிறது, உங்களுடைய பேச்சு மடத்தனமாக இருக்கிறது, உங்களுடைய பேச்சு எந்த விதத்திலும் அரசியலாக பார்க்கப்படவில்லை. அது வெறும் பஞ்ச் டைலாக்குகளாக பார்க்கப்படுகின்றன. பஞ்ச் டைலாக்குகளின் தோரணங்களாக உங்களுடைய பேச்சு இருக்கிறதே தவிர அது ஒரு சில வினாடிகளுக்கு வந்து போகிற சினிமா காட்சிக்கு பொருந்தும். இது சினிமா காட்சி அல்ல, மக்களுடைய வாழ்க்கை. அதை நிர்ணயிக்கப் போகின்ற தலைவராக வரப்போவதாக நீங்கள் கூறிக்கொள்கிறீர்கள். அப்படிப்பட்டவரின் பேச்சு அரசியல் அடிப்படையிலே புரிதலோடு இருக்க வேண்டாமா? என்ன பேச்சு பேசுகிறீர்கள் என்றே உங்களுக்கு புரியவில்லை. உங்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, அங்கே இருக்கின்ற ரசிகர்களுக்கும் புரியவில்லை. எல்லோரும் உங்களுடைய ரசிகர்களாக இருந்து கைதட்டி ஆரவாரிக்கிறார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதமான புரிதலும் இல்லை என்பது, பூஜ்ஜியம் என்பது நன்றாக புரிகிறது. ஆகவே நீங்கள் பேசுகிற போது காட்டுகிற அக்கறையை விட நீங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து நின்று பணியாற்றுவதில் அக்கறை அதிகம் காட்டுங்கள். உங்களுடைய சில நிமிட பேச்சை கேட்க யாரும் பிரியப்படவில்லை. உங்களுடைய பணி என்னவென்று பார்க்க பிரியப்படுகிறார்கள். நீங்கள் இதுவரை கட்சி துவங்கி இரண்டு வருடங்கள் கடந்தும் நாலு ஐந்து முறைதான் நீங்கள் மக்களை சந்தித்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தொண்டு, மக்கள் தொண்டு, மக்களிலிருந்து நீங்கள் எந்த அளவில் விலகி நிற்கிறீர்கள் என்பதற்கு இது உதாரணம்.
ஆகவே தயவு செய்து பஞ்ச் டைலாக் அடிப்பதை விட்டுவிட்டு கூட இருக்கின்ற புஸ்ஸி ஆனந்த் போன்ற அடிமுட்டாள்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு அந்த புதிதாக வந்து சேர்ந்திருக்கின்ற ஆதவ் அர்ஜுன், அது சூதாடி கூட்டம், லாட்ரி கூட்டம், லாட்ரி மார்டினின் மருமகன், எத்தனை கட்சியை பார்த்து விட்டார் குறுகிய காலத்திலே. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை பணத்தை காட்டி விலைபேசி விடலாம் என்று கருதினார். அது நடக்காது தம்பி என்று திருமா அவர்கள் புடனியிலே போட்டு அனுப்பிவிட்டார். உன் பணமுமாச்சு நீயுமாச்சு போய் வா என்று அனுப்பிவிட்டார். அதுதானே நடந்திருக்கிறது. திருமா அவர்களை விலைபேசிவிட முடியுமா? அவர் அரசியல் ஞான தெளிவு பெற்றவர். அண்ணல் அம்பேத்கரின் அடி ஒற்றி இன்றைக்கு இருக்கின்ற ஒரே தமிழ்நாட்டின் ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவரை விலைபேச, அவரை மயக்கிவிட இந்த ஆதவ் அர்ஜுன் கூட்டம் திக்கி திணறியதை நாம் பார்த்தோம். திருமா அவர்கள் பொறுமைசாலி. ஆகவேதான் அவர் நாகரிகமாக அனுப்பினார். வேறு யாராகவாவது இருந்திருந்தால் பொடனியிலே போட்டு அனுப்பியிருப்பார்கள், கன்னத்தில் அறைந்திருப்பார்கள். ஆனால் அவர் அப்படியெல்லாம் செய்யவில்லை, நாகரிகமாக நடந்து கொண்டார். அப்படிப்பட்டவரை மீண்டும் தவெகவின் மேடையிலே இவர் பேசுகிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த நபர் களங்கப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேங்கை வயலுக்கு திருமாவளவன் அவர்கள் செல்லவே இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு ஞான சூன்யம் இந்த ஆதவ் அர்ஜுன். பல நூறு கோடிகளை வைத்திருக்கிறாரே தவிர ஒரே ஒரு மூளையை வைத்திருக்கவில்லை. அந்த மூளையிலே தெளிவில்லை, ஞானமில்லை, அரசியல் புரிதல் இல்லை, எதுவும் இல்லை. சங்கித்தனம் மட்டும்தான் அமர்ந்திருக்கிறது ஆசனம் போட்டு. அதே போன்ற ஒரு சங்கிதான் புஸ்ஸி ஆனந்த். அவருடைய பேச்சு சிறுபிள்ளைத்தனமாக இருந்தது, கேவலமாக இருந்தது. ஒரு மாவட்ட செயலாளர் வந்தால் அவர் என்ன கேட்பார் பொதுச் செயலாளரிடம் என்கின்ற அறிவு திரு துளியுமற்று அவன் ஒரு பலூன் கதையை சொல்லுகிறான் என்றால் இவனெல்லாம் ஒரு பொதுச் செயலாளரா? இதற்காகத்தான் இங்கே வழக்கறிஞர் அணி இருக்கிறது என்று சொல்லுகிறார் என்றால் இதுவெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயங்கள். இவர்களெல்லாம் அரசியலை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களான உங்களுக்கு உங்களை ஆட்சி கட்டில் அமர வைப்பார்கள் என்று நீங்கள் கனவு காண்கிறீர்கள். ஆக உங்களுக்கும் அறிவு தெளிவில்லை. உங்களை சுற்றி இருக்கின்ற எல்லோரும் ஞான சூன்யங்கள், அடிமுட்டாள்கள். இந்த அடிமுட்டாள்களின் கூட்டம் எதை சாதிக்கப் போகிறது? ஆகவே நீங்கள் தயவு செய்து சொன்னீர்களே, போட்டி இரண்டு பேருக்கு மட்டுமே, டிவிகே டிஎம்கே என்றீர்கள். அதில் ஒரு சிறு திருத்தம் தம்பி. உங்களுக்கான போட்டி இரண்டு பேருக்கு மட்டும்தான். ஒன்று திரிஷா, இன்னொன்று கீர்த்தி சுரேஷ். இவர்களுக்குள் தான் போட்டியே தவிர இங்கே தமிழகத்தில் நீங்கள் போட்டியிடுவதற்கு, அரசியல் ரீதியாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் இரண்டாம் இடம் இல்லை, மூன்றாம் இடம் இல்லை, நீங்கள் அடித்து துவைத்து துடைத்தெறியப்படுவீர்கள் என்பது வருங்காலங்களில் நிச்சயமாக்கப்படும். நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் சிறுபிள்ளைத்தனமானது, உங்களுடைய பேச்சுக்கள் முட்டாள்தனமானது, உங்களுக்கு அறிவு தெளிவும் இல்லை, ஏதும் இல்லை. நீங்கள் ஒரு ஞான சூன்யம் என்பதை உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறது. அதைத்தான் மீண்டும் இப்பொழுது நிரூபித்திருக்கிறீர்கள். தயவு செய்து இடத்தை காலி செய்து ஓரமாக போய் கீர்த்தியோடும் திரிஷாவோடும் விளையாடுகின்ற விளையாட்டை பாருங்கள். தமிழக மக்களை விட்டு விடுங்கள் தயவு செய்து.